ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை 1.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணையில் உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் திண்ணையில பார்க்க போற அப்டேட் என்னன்னா, மதுரையில தவெக நடத்த போற அந்த மாநாட்டை பற்றி தவெகவோட நெருங்கிய வட்டாரங்கள்லையும் வேறு சில முக்கியமான தரப்புலையும் சில கேள்விகளை எல்லாம் முன் வச்சோம். அந்த கேள்விகளுக்கு கிடைச்ச பதில்ல ஏகப்பட்ட அப்டேட் கிடைச்சிருக்கு. நாம என்னென்ன கேள்விகளை கேட்டோம், அதுக்கு நமக்கு என்னென்ன பதில் கிடைச்சிச்சு, அதன் மூலமா நமக்கு என்னென்ன அப்டேட் இருக்கு அப்படிங்கிறதா இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில பார்க்க போறோம். நம்ம முதல் கேள்வியா முன் வச்சது என்னன்னா, எல்லா கட்சிகளும் தான் மாநாடு நடத்துது, மற்ற அரசியல் கட்சிகள் நடத்துற அந்த மாநாட்டை தாண்டி இப்போ தவெக நடத்த போற இந்த மாநாடு எப்படி இருக்க போகுது, மற்ற மாநாட்டுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்க போகுது அப்படின்னு முதல் கேள்வியா முன் வச்சோம். அதுக்கு நமக்கு கிடைச்ச பதில் என்னன்னா, திராவிடம் தேசியம் இந்த ரெண்டும் தான் விஜய் கட்சியோட கொள்கை. அதே மாதிரி பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார் இவங்க தான் தவெகவோட கொள்கை தலைவர்கள். விஜய் ஒரு நடிகர், மக்களை ரொம்ப ஈஸியா ரீச் ஆயிருக்கக்கூடியவர். விஜய் விக்கிரவாண்டியில மாநாட்டு நடத்தினப்போ கூட்டம் வருமா வராதா அப்படின்னு எல்லாருமே பேசினாங்க. ஆனா விக்கிரவாண்டியில ரொம்ப பிரம்மாண்டமான கூட்டம் கூடுனுச்சு. அத்தனை அரசியல் கட்சிகளும் அதை பார்த்து ரொம்ப பிரமிச்சு போயிட்டாங்க. பொதுவா திமுக அதிமுக இந்த மாநாடுகள்ல தான் லட்சக்கணக்கில் தொண்டர்கள் கூடுவது வழக்கமா இருக்கும். அதுக்கு செலவும் நிறைய செய்வாங்க. ஆனா விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு அத்தனை லட்சம் பேரும் சொந்த செலவுல தான் வந்தாங்க. அதே மாதிரி மதுரை மாநாட்டுக்கும் லட்சக்கணக்கில் திரண்டு வர்றதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க தவெக தொண்டர்கள் அப்படின்னு சொல்றாங்க. திமுகவோட தொடக்க காலங்கள்ல தன்னெழுச்சியா எப்படி தொண்டர்கள்லாம் அந்த கட்சி மாநாட்டுக்கு திரண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இப்போ விஜயோட மதுரை மாநாட்டுக்கு திரண்டு வர்றதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பதில் கிடைச்சிச்சு. அடுத்ததா நம்ம கேட்ட கேள்வி என்னன்னா, தவெக மாநாட்டு ஏற்பாடுகள்ல Buss anand, Aadhav Arjuna, ஜான் ஆரோக்கியசாமி, அருண்ராஜ் இவங்க எல்லாருமே ஒன்னா இணைஞ்சு கம்பைன் ஒர்க் தான் பண்றாங்களா அப்படின்னு. அதுக்கு அந்த தரப்புல இருந்து கிடைச்ச பதில் இதுதான். அதாவது தவெக பொதுச் செயலாளர் Buss anand மதுரையிலேயே முகாமிட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு வர்றார். மதுரை மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை Buss anand என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் கேட்டு எல்லா வேலைகளுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாராம். நடிகர் விஜய் பேச்சை விட Buss anand என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் கேட்டு மாநாட்டு அந்த வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு வர்றார். விஜயோட அரசியல் ஆலோசகரான ஜான் ஆரோக்கியசாமி, Buss anand, Aadhav Arjuna, அருண்ராஜ் இவங்க எல்லாருமே உட்கார்ந்து பேசுறப்போ மேடையில அனைத்து மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளையும் ஏத்தி பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இதை விஜய் சரி அப்படின்னு ஏத்துக்கிட்டாராம். ஆனா ஜான் ஆரோக்கியசாமி எல்லாரையும் பேச வைக்க வேணாம், கட்சியில மாவட்ட செயலாளர்கள் 120 பேரை மேடையில உட்கார வைக்கலாம், ஆனா எல்லாரையுமே பேச வைக்க வேணாம் அப்படின்னு ரொம்ப புடிவாதமா சொல்லியிருக்கிறார். இதை கேட்டு Buss anand, Aadhav Arjuna, அருண்ராஜ் இவங்கெல்லாம் பயங்கர அப்செட் ஆயிருக்கிறாங்க.
நாங்க ஒவ்வொருத்தரும் 10-15 நிமிஷமாவது மேடையில பேசணும் அப்படின்னு விஜய்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஜான் ஆரோக்கியசாமி தீர்மானத்தை மட்டும் எல்லாரும் படிக்கட்டும், விஜய் மட்டும் மாநாட்டுல பேசட்டும் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லியிருக்கிறார். மத்த யாருக்குமே தனி பேச்சு, அதாவது தனியா இண்டிவிஜுவலா யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறதுல ஜான் ரொம்ப உறுதியா நின்றிருக்காரு. ஜான் ஆரோக்கியசாமியோட இந்த புடிவாதத்தால Aadhav Arjuna ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாராம். இந்த மாநாட்டுக்கு இவ்வளவு செலவு பண்றோம், ஆனா மேடையில பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி? 20 பேர் தீர்மானம் வாசிப்பாங்க, அந்த 20 பேர்ல ஒருத்தரா நான் தீர்மானம் வாசிக்கணுமா அப்படின்னு ரொம்பவே கொந்தளிச்சு போயிட்டாராம். அதே மாதிரி நான் எவ்வளவு பெரிய பதவியிலேருந்து இங்க வந்திருக்கேன், என்ன தீர்மானம் மட்டும் வாசிக்க சொன்னா எப்படி அப்படின்னு ரொம்ப வருத்தத்துல இருக்கிறாராம் அருண்ராஜ். மொத்தத்துல மாநாட்டு விஷயத்துல ஜான் ஆரோக்கியசாமியோட கை ஓங்கி இருக்கிறதுல Buss anand, Aadhav Arjuna, அருண்ராஜ் இவங்க எல்லாமே அதிருப்தியில தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது நடக்கட்டும், ஏற்கனவே நான் தனி கோஷ்டியை உருவாக்குறேன் அப்படின்னு விஜய் கிட்ட தப்பு தப்பா சொல்லியிருக்கிறாரு ஜான் ஆரோக்கியசாமி. இதுல விஜய் மேல ஏற்கனவே வருத்தமா வேற இருக்காரு. சரி மாநாடு நடக்கட்டும், அப்புறமா எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாராம். இதே மனநிலையில தான் Aadhav Arjuna, அருண்ராஜ் இவங்க 2 பேருமே இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல நம்ம இவ்வளவு ஃபீல் பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட விஜய் ஒரு விஷயத்த கன்சல்ட் பண்ண மாட்டாரே அப்படின்னு தவெக தலைமையில தலைகள் ஒவ்வொன்றும் ஆள் ஆளுக்கு ஒரு திசையில முறுக்கிக்கிட்டு தான் இருக்கான். நம்ம மூணாவதா ஒரு கேள்வியை முன் வச்சோம். அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. தவெக மாநாட்டுக்கு எவ்வளவு செலவு செய்யலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க, இந்த செலவுகளை செய்ய போறது யாரு, பின்னணியில ஏதாவது கார்பரேட் நிறுவனங்களோ இல்ல பிசினஸ் மேக்னட்ஸ் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற கேள்விதான். அதுல கிடைச்ச பதில தான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் கிடைச்சிருக்கு. பதில் என்னன்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் என்னால மதுரை மாநாட்டுக்கு அதிகமா செலவு பண்ண முடியாது, எல்லாத்தையுமே நீங்களே பாத்துக்குங்க, என்னால ஓரளவு தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. Aadhav Arjuna தான் பெரிய அளவுல இதுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்காரு. Buss anand கொஞ்சம் வசூல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. அருண்ராஜ் தனக்கு நெருக்கமான அந்த கொங்கு பெல்ட்ல தொழிலதிபர்கள்ட்ட எல்லாம் நன்கொடை எல்லாம் வாங்கியிருக்கிறார். மதுரை மாநாட்டுக்கு பெரிய அளவுல பணம் வசூலாகல அப்படிங்கிறதா உண்மையான தகவல் அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்தவ அமைப்புகள்லாம் கூட பணம் கொடுப்பாங்க அப்படின்னு கூட ஜான் ஆரோக்கியசாமி மூவ் பண்ணிட்டு இருக்கிறாராம். அதுலயும் பெருசா எதிர்பார்த்த பணம் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. மாநாடு மொத்தம் 3 லட்சம் சதுர அடியில நடக்க போது, செலவு அதிகமாகும் அப்படிங்கிறதுனால நாற்காலிகள்லாம் அதிகமா போட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமே 50,000 சேர் போட்டா போதும், தேவைப்பட்டா கூடுதலா ஒரு 20,000 சேர் ரெடி பண்ணி வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சேர் கிடைக்காதவங்க மாநாட்டுல நின்னுகிட்டே பங்கேற்கட்டும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்களாம். 120 மாவட்ட செயலாளர்களையும் கூப்பிட்டு ஒரு தொகுதிக்கு 2000 பேராவது கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க தலைமை கழக நிர்வாகிகள். ஆனா மாவட்ட செயலாளர்களோ செலவுக்கே பணம் இல்லைங்க, ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாட்டுக்கே நிறைய செலவு பண்ணிட்டோம், வீட்லயும் பணம்லாம் வாங்க முடியாது, அந்த சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். மற்ற கட்சிகள் மாதிரி வியாபாரிகள்கிட்ட மாநாட்டுக்காக நிதி கேட்கலாம் முடியல எங்களால, அதெல்லாம் இல்லப்பா போங்கப்பா அப்படிங்கிறாங்க.
எங்களெல்லாம் வியாபாரிகள் ஒரு பொருட்டாவே மதிக்கிறதே இல்லைங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அதோட இருந்தாலும் பரவாயில்ல, கை காசு செலவு செஞ்சாவது மாநாட்டுக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நடிகர் விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல எல்லாருமே கிளம்பி வருவாங்க. அப்படி அவங்க எல்லாரையுமே அழைச்சிட்டு மதுரைக்கு போயிடலாம் அப்படிங்கிறதா மாவட்ட செயலாளர்களோட நம்பிக்கை. இதனால தொண்டர்களை அழைச்சிட்டு வர்றதெல்லாம் தவெகவுக்கு ஒரு பெரிய இஷ்யூவெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. மாநாட்டு அரங்கத்துல பெரிய செலவு அப்படின்னு பார்த்தா விஜய் நடந்து வந்து அந்த தொண்டர்களை பார்த்து கையசைக்கிற அந்த பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மாதிரி மாநாட்டுக்கு வரப்போற தொண்டர்களுக்கு 1/2 லிட்டர் வாட்டர் பாட்டில 5 லட்சம் வாட்டர் பாட்டில் இப்போ வரைக்கும் ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். இந்த மாநாட்டுக்கு 4 கேரவன்கள் ரெடி பண்ணியிருக்காங்களாம். அதுல 1 விஜய்க்கு, இன்னொன்னு விஜயோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், மற்ற 2ம் விஜயோட நண்பர்கள் உள்ளிட்ட நபர்களுக்காம். இதுதான் விஜயோட மாநாட்டு செலவு அப்படின்னு ஒரு அண்டர்லைன் பண்ணி காட்டுறாங்க. நாலாவதா நம்ம வச்ச கேள்வி என்னன்னா, தவெக மாநாடு மூலமா விஜய் யாருக்கு இல்ல எந்த கட்சிக்கு என்ன மெசேஜை பாஸ் பண்ணணும்னு விரும்புறாரு அப்படின்னு கேட்டோம். அதுக்கு சொன்ன பதில்ல நம்ம எதிர்பார்த்ததை விட ஒரு கூடுதல் தகவல் கிடைச்சிச்சு. கிடைச்ச பதில்ல மத்தியில ஆளும் பாஜகவுக்கு எதிராகவும் மாநிலத்துல ஆளும் திமுகவுக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கணும் அப்படிங்கிறதான் விஜய் இந்த மாநாட்டுல சொல்ல போற அந்த அழுத்தமான செய்தி. இதை மாநாட்டுல வலிமையா ஆழமா உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாராம் விஜய். பாஜகவோட அதிமுக கூட்டணியில இருக்கிறதுனால அதிமுகவையும் விட்டு வைக்காம எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாராம் விஜய். இதையே தான் மாநாட்டுல சொல்ல போறாராம். நம்ம ஐந்தாவதா ஒரு புரியாத புதிரா இருக்கிற ஒரு கேள்வியை முன் வச்சோம். தவெக மதுரை மாநாட்டுல விஜயோட கை கோர்க்க அரசியல் கட்சிகள் ஏதாவது வாய்ப்பு இருக்கா, அது தொடர்பா ஏதாவது பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு வருதா அப்படின்னு கேட்டோம். அதுக்கு பதில் சொன்ன நெருங்கிய வட்டாரங்கள்லாம் மதுரை மாநாட்டுல இந்த மாதிரி பரபரப்புகளுக்கெல்லாம் இடம் கொடுக்கறதுக்கு விஜய் தரப்புல இருந்து இன்ட்ரெஸ்டே காட்டல அப்படிங்கிறதா யதார்த்தங்கிறாங்க. அதனால இப்படியான முயற்சிகள் எதுவுமே முன்னெடுக்கப்படலையா. இப்ப ரீசெண்டா Aadhav Arjuna டெல்லி போயிருந்தாரு. அவரு கூடைப்பந்து சங்கத்தோட தலைவரா இருக்கிறாரு. அது தொடர்பா டெல்லி போன Aadhav Arjuna 2-3 நாள் தங்கியிருந்தார். அப்ப அவரு தரப்புல இருந்து காங்கிரஸோட பேச்சுவார்த்தை நடத்தப்படுது. மதுரை தவெக மாநாட்டுக்கு ராகுல் காந்தி கிட்ட வாழ்த்து செய்தி பெறதுக்காக பேச்சுவார்த்தைலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்லாம் தகவல் பரப்பிவிடப்பட்டுச்சு. ஆனா காங்கிரஸ் கட்சி வட்டாரங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, அப்படி எந்த விஷயமே நடக்கல அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமா மறுத்திருக்காங்க. விஜய்க்கு மற்ற அரசியல் கட்சிகளை இன்வைட் பண்றதுலயோ பல பேரையும் கட்சியில இணைக்கிறதுலயோ பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லையா. மைத்ரேயன் மற்றும் எம்ஜிஆருக்கு நெருக்கமான சிலர் விஜய் கட்சியில சேர்றதுக்காக ட்ரை பண்ணப்போ விஜய் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டாம மாநாடு முடியட்டும் அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு தட்டி கழிச்சிருக்கிறாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் மதுரை மாநாட்டுக்கு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்டணும், அப்படி பண்ணிட்டோம்னா மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாருமே நம்மள்ட்ட பேசுவாங்க அப்படிங்கிறதா விஜயோட எதிர்பார்ப்பு. அதே மாதிரி மதுரை மாநாட்டு கூட்டத்தை வச்சு திமுக கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ், விசிக இந்த கட்சியெல்லாம் நம்ம கிட்ட பேசுவாங்க அப்படின்னு விஜய கூட இருக்கிறவங்க நம்ப வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நம்ம அடுத்ததா ஒரு கேள்வியை முன் வச்சோம். இவ்வளவு ஏற்பாடுகள்லாம் தடபுடலாம் நடக்குது, தவெக மாநாட்டு ஏற்பாடுகளை விஜய் எப்படி ஃபாலோ பண்றாரு அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு பதில் சொன்னவங்க, மதுரை மாநாட்டை ரொம்ப பிரம்மாண்டமா வெற்றிகரமா நடத்துறதுக்காக டெய்லி இரவு முழுக்க புஸ்ஸி ஆனந்த் கிட்ட அதை செய்யணும் இதை செய்யக்கூடாது அப்படின்னு விடிய விடிய பேசிட்டே இருக்காராம் விஜய். இந்த மாநாட்டுல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது, போலீசாருக்கு முழு ஒத்துழைப்பு தரணும், அவங்க சொல்றதை கேளுங்க, பிரச்சனை இல்லாம மாநாடை நடத்தி முடிக்கணும், போலீசாருக்கு ஒத்துழைப்பு முழுமையா கொடுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்திக்கிட்டே இருக்கிறாராம் விஜய். ஆனா Buss anand மாநாட்டுக்காக போலீஸ் நெருக்கடி தருவாங்க அப்படின்னு விஜய் கிட்ட சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இது செய்யாத அதை செய்யாதுன்னு ரொம்ப கெடுபிடி காட்டுது போலீஸ் அப்படின்னாராம். ஆனா விஜய் மறுபடியும் மறுபடியும் போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவங்க சொல்ற மாதிரி செய்யுங்க, மாநாட்டுல போலீசாரால எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்திட்ட சொல்லிட்டே இருக்கிறாராம். இப்படி இரவு முழுக்க விஜய் Buss anand கூட தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறதுனால காலையில ரொம்ப லேட்டா தான் எந்திரிக்கிறாராம். பகல் 1 மணிக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கிட்டையுமே விஜய் பேசுறதே இல்லையா. அதே மாதிரி மாநாட்டுக்கு முதல் நாளே மதுரைக்கு விஜய் வந்துடுறாரா. மேடைக்கு பின்புறமா கேரவன்ல தங்குற விஜய் இரவு நேரத்துல மாநாட்டு ஏற்பாடுகளை எல்லாம் அங்குலம் அங்குலமா கவனிச்சு சரி செய்ய போறாராம். விஜயை பொறுத்த வரைக்கும் மாநாட்டுல எந்த ஒரு வன்முறையோ அசம்பாவிதமோ வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கிறார். அதே மாதிரி மதுரை மாநாட்டை சீக்கிரமா நடத்தி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாராம் விஜய். அதாவது அதிகபட்சம் 2.5 மணி நேரத்துக்குள்ள இந்த மாநாட்டை முடிச்சிடணும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காராம். நம்ம அடுத்ததா ஒரு கேள்வியை முன் வச்சோம். மாநாட்டு மேடையில விஜய் தவிர வேற யாரும் பேச போறதில்ல அப்படின்னா அந்த மேடையில எத்தனை பேரு அமருவாங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு கிடைச்ச பதில்ல மதுரை மாநாட்டு மேடையில 150 பேர் உட்கார்ற அளவுக்கு ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு வருதா, 200க்கு 60க்கு மேடை அப்படிங்கிறது தயாராகிட்டு இருக்கு. மாநாடு அரங்கத்துல திருமண பக்கம் எல்லா LED டிவிக்கெல்லாம் நிறைய வச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் சொன்னாங்க. நம்ம இறுதியா ஒரு கேள்வியை முன் வச்சோம். மதுரை மாநாட்டுக்கு எத்தனை லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு தவெக தரப்பு எதிர்பார்க்குதா அப்படின்னு கடைசியா கேட்டோம். அதுக்கு ஃபைனலா கிடைச்ச பதில்ல பொதுவா மதுரையோட அந்த விஜய் மாநாட்டுக்கு 5 லட்சம் பேராவது வருவாங்களா அப்படிங்கிறதா எல்லாரோட கேள்வியாவும் இருக்கு. அத்தனை லட்சம் பேர் வருவாங்களா அப்படிங்கிறதுல என்னமோ சந்தேகம்தான். சுமார் 2லேருந்து 3 லட்சம் பேர் பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா 5 லட்சம் பேரை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற அந்த பதப்பதப்போட பரபரப்போட Buss anand உள்ளிட்டோர்லாம் தீயா வேலை செஞ்சிட்டு இருக்காங்களாம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.